வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி டைலரிங் செக்மெண்ட்டில் இந்த ஒரு புடவையில் துப்பட்டாவும் சுடிதார் டாப்பும் போக மிச்சம் இருக்க துணி. இந்த துணியில் ஒரு மூணு வயசு குழந்தைக்கு நம்ம ஒரு பாடி பாவாடை தைக்க போகிறோம். அது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மிச்ச துணி வந்து இவ்வளோ நீட்டு இருக்கிறதால இதை அப்படியே யூஸ் பண்ணி நான் செய்ய போகிறேன். இதில் அப்படியே இருக்கிற பீஸை ரெண்டாக மடித்து அதை நாலாயிடுச்சு. திரும்ப இதை அப்படியே மடிச்சுக்கிறேன். இது உயரம் நமக்கு பதினேழு, ஆக்சுவல் ஹைட்டு பதினேழு, ஆனால் இதில் இருபத்தி மூணு கிட்ட இருக்குது. சீம் அலவன்ஸ் கொஞ்சம் விட்டுட்டு இது பாருங்கள், இவ்வளோ வரும் டக்கு வச்சு முடித்தா அது கடைசியாக தான். ஸோ இருபத்தி மூணு எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போகிறேன். இப்படி வெட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வேண்டிய ஹைட் இருக்குது. இதில் வந்து எத்தனை லேயர் இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு லேயர் வந்துடுதுங்க. எப்பொழுதுமே இடுப்பு சுற்றளவு மூணு மடங்குக்கு மேலே நாலு மடங்கு வரைக்கும் வைங்க. இடுப்பு சுற்றளவு இருபத்தி நாலு, அதில் பாதி பன்னெண்டு. நம்ம நாலு மடங்கு எடுத்துருக்கிறதால இது ரொம்ப சூப்பரான சுருக்கம் வருங்க நமக்கு. அந்த ஒரு சைடு நம்ம மார்க் பண்ணுறது ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். இந்த மார்க் பண்ணதை அங்கங்கே இப்படி கட் பண்ணி விட்டுக்கிறேன் நான். ஸோ இப்படி கட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இந்த சொன்னேன் இல்லையா நாலில் ஒரு பகுதி, அது எப்படின்னா இப்படி ஜஸ்ட்டு மேலே நம்ம சுருக்கு வச்சு முடிச்சுட்டு இந்த துணியில் நாலில் ஒரு பகுதி நம்ம சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அது மாதிரி சிக்ஸ் கிட்டன்னு வரணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து லைனிங் வந்து அந்த ஹைட்டோட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறேன். மொத்தம் ஒன்றரை வாங்கியிருக்கேன். இந்த பாவாடை ஹைட்டு நம்ம டக்கும் பிடிக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம லைனிங் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மடிப்பு இருக்க சைடு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாவாடைக்கு லைனிங் ஆயிடுச்சு. இந்த லைனிங் அப்படியே இப்போ நம்ம இதுக்குண்டான பாடி பார்ட்டை நம்ம வெட்ட போகிறோம். இதுக்கு மார்பு சுற்றளவு நமக்கு இருபது வருதுங்க. ப்ளஸ் லூஸ்க்காக டூ வச்சுக்கிறேன். ஸோ இருபத்தி ரெண்டு அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதில் பாதி பதினொன்று மார்க் பண்ணிக்கிறேன், ப்ளஸ் ரெண்டு தையலுக்காக. அதாவது நான் சிங்கிளாக போட்டு தான் செய்கிறேன். உயரம் வந்து பதினொன்று புள்ளி அஞ்சு வருது, அரை சேர்த்துக்கிறேன். இந்த பாடி பாவாடைக்கான உயரம். இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணி வெட்டி எடுத்துக்கிறோம். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட் மட்டும்தான் வெட்டுறேன். பேக் பார்ட்டுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி வெட்டணும். அதனால் இதை மொதல் வெட்டி எடுத்துக்கிட்டு இதை வச்சுட்டு அதை வெட்டலாம். உயரம் எவ்வளவோ அகலம் எவ்வளவோ அதை மொதல் வெட்டி எடுத்துக்கிட்டு அதை அப்படியே பாதியாக மடிக்கிறேன் நான். பாதியாக மடிச்சுக்கிட்டா நமக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டரை வச்சா போதுமானது.
இதுக்கு நெக்கு பக்கம் நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சா போதும். அந்த சைடுக்கு டூ வச்சுக்கலாம். அதாவது ஷோல்டர் சைடு டூ, இந்த சைடு கழுத்து பக்கம் டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க. உயரம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க. இதை அப்படியே மார்க் பண்ணுறோம். இந்த பக்கம் ஆம் ஹோல் சைடு ஃபோர் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இதில் நம்ம அப்படியே ஒரு ஷேப் கொடுக்கலாம். நெக்குக்கு அப்படியே கொடுக்குறேன். ஆக்சுவலாக இது ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெட்டி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கு இல்லையா அந்த துணி, அந்த துணியில் நான் பேக் பார்ட்டு தைக்க போகிறேன். இப்படி ஒரு டாட் வரப்போகுது, அப்புறம் கீழே தையலுக்கு போக போகுது. இப்போ இந்த துணியை வச்சு நம்ம பேக் பார்ட்டுக்கு கட் பண்ண போகிறோம். இங்கே மிச்சம் இருக்க துணி இப்படி பாதியாக மடிச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வெட்டணும் இல்லையா, அதை எடுத்து இதில் வச்சுக்கணும். இந்த ஆம்ஹோல் மடிப்பு சைடு வரா மாதிரி வச்சுக்கிறேன். எப்படி வேணால் வச்சுக்கலாம். பேக் பார்ட் ரெண்டு பார்ட்டாக தான் வரப்போகுது. இந்த நெக்கு கிட்ட நமக்கு டூ இன்ச்சஸ் வச்சா போதும். ஏன்னாக்கா பேக் நெக்கு கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி, சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் பாருங்கள். அது ஒரு ஒன் இன்ச்சுக்கிட்ட துணி இருக்க மாதிரி அப்படியே இருக்கதை நான் வெட்டிக்கிறேன். ஸ்லீவ் சேம் ஸ்லீவ் தான், அதை அப்படியே வெட்டிக்கோங்க. பின்னாடி வரைஞ்சதுக்கு இந்த நெக்கை வெட்டிக்கோங்க. இப்படி வெட்டி முடிச்சிட்டா இதுதான் நமக்கு பேக் பார்ட்டு. இந்த ஆம்ஹோல் சைடு ஒன்றா இருக்கும் பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தனித்தனியாக எழுதிக்கோங்க. பேக் சைடு பாருங்கள், இந்த ஒன்றா இருக்கிறத தனித்தனியாக வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ இதில் ஓப்பன் வரப்போகுது இல்லையா, அந்த ஓப்பனுக்கு இந்த பார்ட்டு போயிடும். அதுக்கு தான் அந்த ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இப்போ நம்ம பேக்லேயும் டாட் வரப்போது, ஃப்ரண்ட்டில் வந்த மாதிரியே இது பாடிக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எப்படி தைக்கிறோன்னா ஜஸ்ட் அந்த ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டதை நீங்கள் அப்படியே மடித்து தைச்சிக்க வேண்டியதாங்க. ஒரு சைடு கொக்கி வைக்கணும், இன்னொரு சைடு அந்த மாட்டுறது இப்படி வந்துடும். இப்போ இதை ஷோல்ட்ரு தைச்சிக்கலாம். அப்படியே வச்சு ரெண்டு தையல் போட்டுக்கிறேன் ஷோல்டருக்கு. இப்படி ஷோல்டர் தைச்சி முடிச்சுட்டு நான் அப்படியே ஜஸ்ட் அதிலே மடித்து தைக்க போகிறேன். சிலவங்க கிராஸ் பீஸ் வச்சு தைப்பாங்க. இப்படி மடித்து தைச்சாலே போதுமானது. இது மெலிஸ் துணியாக இருக்கிறதால அப்படியே டேர்ன் ஆகுது. ரெண்டு மடிப்பு மடித்து தைச்சிக்கணும். ஸ்லீவு நெக்கு எல்லாமே அதேமாரி தைச்சிக்கோங்க. இப்படி தைச்சி முடிச்சுட்டு நம்ம இந்த பார்ட்டை டாட் வைக்க வேண்டியது வச்சுக்கணுங்க. அதாவது பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாத்துலேயும் நம்ம டாட்டை வச்சு தைக்க போகிறோம். அது சும்மா ஆஃப் இன்ச்சுக்கு கம்மியாக வச்சா கூட போதுமானது அந்த டாட்டு. நான் இப்போ சைட் ஜாயின் பண்ணுறேன். சைட் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் டாட் வைக்கலாம். சைட் ஜாயினு டபுள் தையல் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தையல் போட்டு இந்த முடிச்சுக்கோங்க. இப்படி முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்கர்ட் பார்ட்டு தைக்க போகிறோம். புதுசாக பட்டு பாவாடை எடுத்து தைக்கிறது அந்த ஹைட் அப்படியே கொடுத்துருவாங்க, நம்ம வெட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இது மாதிரி இதில் நம்ம வெட்டணும். இந்த லைனிங் வெட்டணும் இல்லையா, அதை கீழே மடித்து தைக்கிறேன். சைடில் ஆல்ரெடி ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாவாடையில் ஒரு சைடு மடித்து தைக்கிறேன். இப்போ பாருங்கள், நாலாக நான் மார்க் பண்ணதை இன்னொரு வாட்டி சாக் பீஸில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பகுதி நாலில் ஒரு பகுதி நமக்கு ஆறு வரணுங்க.
அப்படி வந்தால் தான் மொத்தத்தில் இருபத்தி மூணு வருது, இருபத்தி நாலு கிட்ட தையலுக்கும். அப்படி இல்லை, இந்த பாருங்கள், இப்படி நான் மடித்த மாதிரி நாலாக மடித்து வச்சு அதை அளவு பார்த்துக்கோங்க. நம்ம மார்க் பண்ண வரைக்கும் அது நாலில் ஒரு பகுதி வரணும். அதாவது அந்த பாடி பார்ட்டில் நாலாக மடித்தா அதில் ஒரு பார்ட்டு இந்த பாவாடையோட பார்ட் வரணும். கொஞ்சம் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது அடுத்த ஃப்ளீட் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்படியே மடித்து தைச்சிட்ட இந்த பாடி பார்ட்டை இது கூட வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இப்போ வந்து லைனிங்க்கு நம்ம அதேமாரி ஃப்ளீட் வைக்கணும். ஆனால் லைனிங்க்கு ஃப்ளீட் வைக்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நடுவில் நடுவில் வச்சுக்கலாங்க. இதோ இப்போ இப்படி தைச்சி முடித்த இந்த லைனிங் ஸ்கர்ட்டையும் இந்த மேல் ஸ்கர்ட்டையும் ஒன்றா இணைக்கிறேன். அப்படி இணைக்கும் போது லைனிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. நடுவில் நடுவில் இன்னொரு சுருக்கம் வச்சு நான் அப்படியே தைச்சி முடிச்சுக்க போகிறேங்க. இந்த பட்டு பாவாடை புடவையில் நமக்கு ஒரு டாப்ஸு, ஒரு துப்பட்டா ப்ளஸ் இந்த அளவுக்கு துணி மீறுது. அதாவது இந்த மிச்சம் இருக்க துணி வந்து பாவாடைக்கு மட்டும்தான் வரும். ஒரு மூணுலேருந்து நாலு வயசு குழந்தைக்குள்ளே வருங்க உங்களுக்கு. நீங்கள் சட்டைக்கு மட்டும் வேறு துணி எடுக்க வேண்டியிருக்கும். இப்படி தைச்சி முடிச்சுட்டு சைடில் வரும்போது அப்படியே இந்த சைட்லேயும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடியே லைனிங்லேயும் மடித்து தைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கர்ட் பகுதி இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் இப்படி கொஞ்சம் மட்டும் தைச்சிருக்கேன். தைச்சி முடித்தா இந்த பாவாடை நமக்கு ரெடி. அதாவது மேல் பாவாடை தனியாக, ஸ்கர்ட் இருக்க உள்ளே அது தனியாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம இதனுடைய சைடை ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த லைனிங் துணியை தனியாக ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க அந்த துணியை ஜாயின் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஓப்பன் விட்ட வரைக்கும் நம்ம கரெக்டாக தைச்சி வச்சுக்கணும். அந்த ஓப்பன் வரைக்கும் தைச்சி முடிச்சிட்டா அடுத்தது அதேமாதிரி லைனிங் துணியை லைனிங் துணியோட மட்டும் தைக்கணும். இதுக்கு நடுவில் இது மாதிரி தையல் வருங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்படி வச்சு ஜஸ்ட் ஒரு தையல், அவ்வளோதான். அந்த ஓப்பன் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் இப்படி தைச்சி முடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த ஸ்கர்ட் பார்ட்டு ரெடி. இப்போ இந்த ஸ்கர்ட் பார்ட்டோட இந்த டாப்ஸை வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டாக்கா இப்போ இந்த பாடியை நம்ம இந்த பாவாடையோடு ஜாயின் பண்ணுறோங்க. அப்படியே வச்சு ராங் சைட் டு ராங் சைடாக வச்சு நேட்டுக்கும் ஒரு தையல் போட்டு முடிச்சிட வேண்டியதான். போட்டு முடிச்சுட்டு இப்படி இருக்கும் லுக்கு. இது ஒரு தையல் மட்டும் பத்தாது, இதுக்கு மேலே இன்னொரு தையல் எப்படி போடணுன்னா இப்படி திருப்பி வச்சு இப்படி ஒரு தையல் போடணுங்க. நான் இதில் டாட்டு வைக்கலை, டாட்டுக்காக நான் எக்ஸ்ட்ரா விடலை. ஆக்சுவலாக டாட்டும் வச்சுருக்கணும். நான் டாட்டுக்கு விடாமல் இருக்கிறதால அப்படியே வச்சு தைச்சி முடிச்சிட்டேன். பாருங்கள், இவ்வளோதாங்க. இப்போ இந்த ஓப்பனுக்கு நம்ம ஹூக் வச்சிடுறோம். அழகான இந்த பாடி பாவாடை நமக்கு தயார். இப்படி இருந்த துணியை இந்த மாதிரி ஒரு பாடி பாவாடையாக மாற்றிட்டேங்க. என்னங்க, இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? யூஸ்ஃபுல்லாக இருக்கா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் அதுக்குண்டான பதிலை சொல்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.